சிவகங்கை மாவட்டம் அமமுக நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். செப்டம்பர் 17 திருப்பத்தூர் நகர துணைச் செயலாளர் நாகராஜ் அவரது இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்வு we Pandi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் திருப்பத்தூர் பேரூர் கழக செயலாளர் ரஹீம், திருப்பத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் கதிர், கல்லல் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மானகிரி ஏ வாசு மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் நகர சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் தாஸ் செல்வகுமார் அவரது இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி we Pandi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் திருப்பத்தூர் பேரூர் கழக செயலாளர் ரஹீம், திருப்பத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் கதிர், கல்லல் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மானகிரி ஏ வாசு மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். செப்டம்பர் 18 கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் மேலாணைக்கிணங்க சிவகங்கை மாவட்ட கழகத்தின் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் இளையான்குடியில் ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் தேர்வு we Pandi அவர்கள் தலைமையிலும், கழக சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் துருக்கி ரபிக் ராஜா அவர்களது வரவேற்பிலும் மற்றும் கழக அம்மா பேரவையின் செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் மதுரை புறநகர் மாவட்ட கழக செயலாளருமான காவனா டேவிட் அண்ணாதுரை அவர்கள் சிறப்புரையில் தொடங்கியது. உடன் கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வக்கீல் குரு முருகானந்தம், மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் அம்சகண்ணன், இளையான்குடி கழக நிர்வாகிகள் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, ஊராட்சி கழக, வட்டக்கழக, கிளைக்கழக மற்றும் தொண்டர்கள் அனைவரும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மதுரை புறநகர் மாவட்ட கழக செயலாளராக நியமனம் பெற்ற கழக அம்மா பேரவையின் செயலாளர் காவண்ணா டேவிட் அண்ணாதுரை அவர்களை வாழ்த்தும் விதமாக சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திரு we Pandi அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினார். அவர்களுடன் மானகிரி ஏ வாசு உடனிருந்தார். செப்டம்பர் 20 சிவகங்கை மாவட்டம் இளைஞர் பாசறை இணைச் செயலாளர் சேது ராமசாமி தொண்டைமான் அவர்களின் தாயார் அருந்ததி அம்பாள் அவர்கள் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். செப்டம்பர் 21 சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை நகர இதய தெய்வம் அம்மா பேரவையின் செயலாளர் தில்லைராஜா அவர்களின் தந்தை துரை சேதுராமன் அவர்கள் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.